இந்த முறை பருவமழை பொய்த்து போனதுனால நிறைய இடங்கள் ட்ரையா இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த வகையில வைகை ஆறும் வறண்டு போயிருக்கிறதுனால தண்ணீருக்காக பொதுமக்கள் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆற்றங்கரையில ஊற்று தோண்டி குடிநீரையும் எடுத்துட்டு வராங்க. இது குறித்த ஒரு செய்தி.
தேனி மாவட்டம் வருசநாடு அருகே உள்ளது சந்தியாகுளம். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள இந்த மலை கிராமத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. வைகை ஆறானது இந்த பகுதியில் உள்ள மலைப்பகுதியில்தான் உற்பத்தியாகி கடமலைக்குண்டு, கண்டமனூர் உள்ளிட்ட பகுதி வழியாக முல்லை பெரியாற்றுடன் இணைந்து பின்னர் வைகை அணையை சென்றடைந்து தென் மாவட்ட மக்களின் குடிநீர் மற்றும் விவசாய தேவையை பூர்த்தி செய்கின்றது. இந்த நிலையில் வைகை ஆற்றில் வரலாறு காணாத அளவிற்கு வறட்சி ஏற்பட்டு பாலைவனம் போல் காட்சியளிக்கின்றது. கரைபுரண்டு வெள்ளம் பாய்ந்த பரந்த வைகை ஆறு தற்போது தண்ணீர் இல்லாமல் மணல் திட்டுகளாகவே காட்சியளிக்கின்றது. இதன் காரணமாக சந்தியாகுளம், வாலிப்பாறை, வருசநாடு உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தண்ணீருக்காக இந்த பகுதி பெண்கள் கையில் குடங்களுடன் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நடந்து சென்று வைகை ஆற்றில் ஊற்று தோண்டி அதன் மூலம் கிடைக்கும் தண்ணீரை கொளுத்தும் வெயில் என்றும் கூட பாராமல் பல மணி நேரம் காத்திருந்து சேகரித்து வருகின்றனர்.
இந்த இப்போ நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு நான் பிறந்து, இன்ன வரைக்கும் மழை இல்லாமல் தண்ணி இல்லாமல் இருந்ததே இல்லை. இந்த வருஷம் மழை பெய்யல, தண்ணி தண்ணி பிறந்து தண்ணி இல்லாமல் ஆற்றுல இந்த வட்டம் ரொம்ப கஷ்டப்படுறோம். ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வந்து தண்ணி மோக்கிறோம். ஒரு குடம் மோக்க ஒரு மணி நேரம் சொல்லுது. எந்த வேலைக்கும் போக முடியல, வெளியூருக்கு வேலைக்கு போக முடியல, உள்ளூர்லேயும் வேலைக்கு நாங்கள் போக முடியல.
தங்கள் பகுதி மக்களின் தண்ணீர் தேவையை பூர்த்தி செய்த வைகை ஆறு தற்போது வறண்டதன் காரணமாக நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து குடிநீருக்கு மட்டுமல்லாமல் விவசாயம் மற்றும் கால்நடைகளுக்கு தேவையான தண்ணீருக்கும் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக கூறுகிறார் கவிதா.
ஆற்று நிறைய தண்ணி போகும், நல்லாயிருக்கும். ஆடு மாடுகள்லாம் நல்லா குளிக்க வைக்க, துவைக்க செய்ய எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த ஒரு வருஷமாக தண்ணின்றது இல்லை, மழை இல்லை, மாடு மாடுகளுக்கு இரை இல்லை, எதுவுமே இல்லை. ஆடு மாடுகளுக்கும் தண்ணி கஷ்டம், மனுஷர்களுக்கும் கஷ்டம்.
மழை பெய்வதே இந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக அமையும் என்பதால் அந்த பகுதி மக்கள் எப்போது மழை பெய்யும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.
தென் தமிழகத்தின் குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய வைகை ஆறு தற்போது பருவமழை இல்லாமல் வறண்டு காணப்படுகிறது. அதன் வைகை ஆறு பிறப்பிடத்திலே வறட்சி நிலவுவதால் அந்த பகுதி மக்கள் ஆற்றில் ஊற்று தோன்றி தண்ணீர் சேகரிக்கக்கூடிய நிலைமை உள்ளது. இனி வரும் காலங்களிலாவது மழை பெய்தால் மட்டுமே இந்த பகுதி மக்கள் குடிநீர் தாகம் தீர்க்கப்படக்கூடிய நிலைமை நிலவி வருகிறது. நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு செய்திகளுக்காக தேனியிலிருந்து சதீஷ்குமார்.